Har Har Shankar Jai Jai Shankar. Subscribe பண்ணுங்க.
sri maha periyava திருவடிகள் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இன்னைக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிங்க, பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திரம் அப்படின்றது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு மிக உகந்த ஒரு நல்ல நாள். நமக்கு இருக்கக்கூடிய திருமண தடை பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை சரியாக கிடைக்காதது, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லாத தன்மை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி முருகப்பெருமான் மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கே உரிய தினம்தான் பங்குனி உத்திரம். இந்த நாளோட சேர்ந்து சந்திர கிரகணமும் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அதீத சக்தி வாய்ந்த நாள். நான் மேற் சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே செவ்வாய் கிரகத்துக்கு உரிய பிரச்சனைகள். செவ்வாய் பகவானுக்கே உரிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். அதனால் நம்ம முருகப்பெருமானை வழிபடும் பொழுது இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் ஒரே ஒரு நெய் தீபம் உங்கள் கைகளால் ஏற்றி வைங்க. அப்படி நீங்கள் ஏற்றும் பொழுது அந்த பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும், கூடுதலாக கிடைக்கணும் அப்படின்றதுக்குண்டான ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது திரி போடுவீங்க இல்லையா, அந்த திரியை வெள்ளை திரியாக இல்லாமல் சிகப்பு கலர் திரியாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். உங்களால் கோவில்களில் போய் இந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னாலும் உங்கள் வீட்லேயே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி நீங்கள் சிகப்பு கலர் திரியால் நெய் தீபம் இல்லைன்னா நல்ல நெய் தீபம் ஏற்றினாலும் உங்களுக்கு கூடுதல் பலன் உடனடியாக கிடைக்கும். நம்ம எந்த ஒரு வழிபாடு பண்ணினாலுமே மனசார மன திருப்தியோட முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது நமக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.